வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள். 30/08/2025 சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மாவட்ட மத்திய மாவட்ட கழகச் செயலாளர் ஆவடி சாமு நாசர் MLA அவர்கள் மற்றும் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் அவர்கள் இணைந்து பூவிருந்தவல்லி அறிஞர் அண்ணா அரசு பள்ளியில் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட வேலைவாய்ப்பு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பணியாணைகளை வழங்கினார்கள். உடன் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் IAS, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏ. கிருஷ்ணசாமி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ்ராஜ், ஜெரால்டு, GR Thirumalai, Kamlesh, Kanchana Sudhakar, Sridhar மற்றும் கழக நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.